என்ன பார்த்து தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா, வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா?
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.
வா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. வா ஒடியா ஒடியா வா ராஜா வா பழனியப்பா ஆண்டவனே வா ஆண்டவனே, உன்னை பார்த்து ஒரு வாரம் ஆகுது, எங்கே போன? இந்தா என்னப்ப நல்லவா முருகா. இந்தா கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் முருகன். சுக்குவை மிஞ்சிய மருந்துமில்லை, என் அப்பன் சுப்பிரமணியரை மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். கை வலிக்குது, மெது வாங்க முருகா. முருகா வேணுமா? என்ன பார்க்கிறாய்? என்ன? ம்.